வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூத்தாடிவெட்டை அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில ஐநா மன்றத்தின் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய அறுபதாவது அமர்வு தீர்மானத்தை இன்றைக்கோ நாளைக்கோ ஐநா அவை வெளிவிடும் என்ற நம்பிக்கையோட எல்லா அரசியல்வாதிகளும் அங்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். அது பற்றிய ஒரு பார்வை உண்டு. அடுத்ததாக இந்த முப்பத்தி ஒரு கையடக்க தொலைபேசிகள் பற்றிய ஒரு விவரம் ஒன்று கிடைச்சிருக்குது. அதை அந்த இரண்டு செய்தியையும் இன்றைய செய்தியை பார்க்கலாம். கூத்தாடிவெட்டை யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கொமெண்டில் பதிவு செய்தால் நன்றாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இன்றைய செய்திக்கு போகலாம். ஜெனீவா மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய அறுபதாவது அமர்வு இந்த மாதம் முழுவதும் நடந்து கொண்டிருந்தது. எட்டாம் தேதியோட அது நிறைவுக்கு வருகிறது. இந்த இன்னும் இருக்கிற இரண்டு நாட்களுக்குள் தீர்மானத்தை நிறைவேற்றி ஆக்க வேண்டும் ஆக வேண்டும். ஆனாலும் ஓரளவுக்கு முடிந்த முடிவாக அதனுடைய தாற்பரிகங்கள் எப்படி எப்படி நடக்கும் என்று ஓரளவுக்கு தெரிந்து கொண்டாலும் இன்றைக்கு அரசியல்வாதிகள் தங்கள் தங்களுடைய பேச்சுக்களை தங்கள் தங்களுடைய கருத்துக்களை சமர்ப்பித்திருப்பார்கள். இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ தீர்மானம் வெளியில் வரும் பொழுது ஏற்கனவே நாங்கள் பார்த்து கொண்ட மாதிரியான ஒரு முடிவு தான் அங்கே வெளியில வரப்போகுது. இன்றைக்கு திங்கட்கிழமை, நாளை செவ்வாய், புதன்கிழமைக்கிடையில இங்கிலாந்து, கனடா ஆகிய அனுசரணை நாடுகளின் கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு இந்த அமர்வு நிறைவுக்கு வந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குது. சென்ற மாதம் எட்டாம் தேதி இந்த அமர்வு தொடங்கப்பட்டது. ஒரு மாத அமர்வில் இந்த மாதம் எட்டாம் தேதி அது முடிவுக்கு வருகிறது. முன்னைய காலங்களில் இருந்த நெருக்குவாரம் இந்த முறை இலங்கை அரசாங்கத்தின் மீது இருக்காது. உலக நாடுகளும் சரி, ஐநா அமைப்பில் உள்ள மனித உரிமை அமைப்பில் உள்ள நாடுகளும் சரி, மனித உரிமை ஆணையமும் சரி, அதிகமான நெருக்குவாரத்தை இலங்கை மீது திணிக்காது என்று நம்பக்கூடியதாக இருக்கிறது. அது ஏற்கனவே எல்லாரும் அந்த கருத்து வழியில வந்து விட்டது. இருந்தாலும் ஏனென்றால் இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கமாக வந்து இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிற நடவடிக்கைகள், அவர்களுடைய வேலை திட்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு நிறைய சுமைகள் இருக்கிறதால இந்த முறை பெரிய நெருக்குவாரம் முன்னைய காலங்களில் இலங்கை அரசாங்கங்களுக்கு ஐநா மன்றம் விதித்தது போன்ற நெருக்குவாரத்தை இந்த முறை பிரயோகிக்காது என்றுதான் நம்பக்கூடிய இருக்கிறது. சமீபத்தில் இரண்டு மாதங்கள் அளவில் என்று நினைக்கக்கூடிய இருக்கிறது. மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய ஆணையாளர் வால்கர் டேக் யாழ்ப்பாணம் இலங்கைக்கு போயிருந்தவர். இலங்கைக்கு போய் யாழ்ப்பாணம் போய் செம்மணி மனித புதகுழியை அவர் நேரடியாக பார்வையிட்டு தன்னுடைய கருத்தையும் சொல்லி போட்டு வந்தவர். அவர் அந்த தோண்டப்பட்டு கொண்டிருந்த மனித எலும்புக்கூடுகளையும் பார்த்திருக்கிறார். அதே நேரத்தில் இலங்கையில மனித உரிமைகள் மீறப்படுகிறது, தமிழர்கள் மீது மனித உரிமைகள் சரியாக பிரயோகிக்கப்படவில்லை, மனித உரிமை மீறல்கள் எக்கச்சக்கமாக நடக்கிறதை தான் அவதானித்ததாகவும், இங்கே எலும்புக்கூடுகள் இதில் இருக்கிறதையும் தான் அவர் கவனித்ததாகவும், இதை முக்கியமாக இது கவனம் எடுக்கப்படும் என்று சொல்லி போட்டு வந்தவர்.
இந்த விடயங்கள் அத்தனையும் ஐநா மன்றத்தில் அல்லது அந்த தீர்மானத்தில் பிரதிபலிக்கும் என்றாலும் கடுமையான கட்டளைகளையோ கடுமையான அழுத்தங்களையோ இலங்கை மீது ஐநா மன்றம் இந்த வருடம் இந்த முறை அமர்வில் பிரயோகிக்காது என்றதை நிச்சயமாக நம்பக்கூடிய இருக்குது. இங்க போயிருக்கிற அரசியல்வாதிகளுக்கும் அதை விளங்கி கொண்டாலும் அவர்களும் ஓரளவுக்கு இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை ஒத்து போற மாதிரியான நிலைமை எதிர்ப்பை காட்ட வேணும் என்றதுக்காக அரசியல் ரீதியாக தங்களுடைய கோரிக்கைகளை காட்ட வேணும் என்றாலும் முன்னைய அரசாங்கங்கள் மீது திணிக்கக்கூடிய அல்லது அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில இந்த முறை அரசியல் தலைவர்கள் இருக்க மாட்டார்கள். இருந்தாலும் அவர்கள் தமிழர்களுடைய பிரச்சனைகள் இன்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, எங்களுடைய பிரச்சனை சர்வதேசத்தில் கொண்டு போய் விசாரணை நடத்தப்பட வேண்டும், இன்றைக்கு மனித புதவுளி இப்படி இப்படி எல்லாம் இருக்குது, இதுகளெல்லாம் சொல்லப்படும். இந்த குற்றங்கள் அத்தனையும் முன்னே அரசாங்கங்களை நோக்கியதாக இருக்கிறபடியால் இந்த அரசாங்கங்களுக்கு ஓர் இந்த இந்த இப்ப இருக்கிற அரசாங்கத்துக்கு ஓரளவு ஒரு இலகுவான நிலைமையாகத்தான் இருக்கும். இந்த முறையும் வழமை போல தமிழ் அரசியல் கட்சிகளினுடைய தரப்பில் இருந்து ஒவ்வொரு ஒரு தரம் போயிருக்கணும், அரசியல் கட்சி தலைவர்கள் போயிருக்கணும். இந்த முறை தமிழரசு கட்சியின் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஜெனீவாவில் தன்னுடைய கருத்தோட இன்றைக்கு நின்று கொண்டிருக்கிறார். அதே நேரம் தமிழரசு கட்சிக்குள் இருந்து கொண்டு போட்டி அரசியலிலும் கருத்து புரள்வு நிலையிலும் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கும் சுமந்திரன் தன்னுடைய தரப்புக்கு தன்னுடைய சட்டப்பாளராக இருக்கக்கூடிய வைஷ்ணவி சண்முகநாதன் அவர்களை அனுப்பியிருக்கிறார். இது கூட ஒரு ரெண்டு பிரிவானது மாதிரி தமிழரசு கட்சிகளே ரெண்டு கருத்தை கொண்டு போற மாதிரியான நிலையைத்தான் ஏற்படுத்துற மாதிரி ஐநா மன்றத்தில் உள்ளவர்கள் சிந்திக்கக்கூடும். உம் கட்சியில உள்ள எம்பியாக இருக்க மக்களால் தெரிவு செய்யப்பட்ட எம்பியா இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் ஒரு கருத்தை வச்சு கொண்டிருக்கிறார். அதே நேரத்துல இன்னும் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு புரள்வான சட்ட நுணுக்கங்களோட சில கருத்தை எடுத்து வைக்கிறதுக்கு வைஷ்ணவி சண்முகநாதனை அந்த கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய சுமந்திரன் அனுப்பியிருக்கிறார் என்றது அது ஒரு ஒரு இடைவெளியை தோற்றுவிக்கிறதாக தோன்றும் என்றுதான் நினைக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் வழமை போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவரும் ஒரு சட்ட அறிஞராகவும் சட்டவாளராகவும் இருக்கிறதால அவரும் சில சட்ட நுணுக்கங்களோட சில கருத்துக்களோட ஐநா மன்றத்தில் சில நாட்களுக்கு முதல் போய் தங்கியிருந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். சிஎச்ஐ பாராளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா ராமநாதன் அவர் நான்காம் தேதி அவசர அவசரமாக கொழும்பிலிருந்து புறப்பட்டு ஐந்தாம் தேதி நேற்றைய தினம் போய் பிரான்ஸ்ல இறங்கி தங்கி அங்க தங்கி இருக்காமல் உடனடியாகவே ரயில் எடுத்துக்கொண்டு ஐநாவை நோக்கி போகிற மாதிரி தெரிஞ்சது. அவர் பேர்ந்த பிறகு பார்த்தால் பிரான்ஸ்லேயே எங்கேயோ ஒரு இடத்து வேறு ஒரு இடத்துல ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கிறதாகவும் இன்று அதிகாலையில புறப்பட்டு ஐநா மன்றத்துக்கு போகிறார். அவருடைய கருத்துக்கள் எப்படி இப்படியான கருத்துக்களை எடுத்து வைப்பார்னு தெரியாது. அந்த கருத்துக்கள் அங்கு ஐநா மன்றத்தை பிரதிபலிக்குமோ என்றதும் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. இருந்தாலும் அவர் தன்னுடைய அரசியல் கட்சியினுடைய நிலைப்பாடுகளையும் தன்னுடைய ஆதரவாளர்களுடைய நிலைப்பாட்டையும் பிரதிபலிக்கிறதுக்காக போயிருக்கிறார். எப்படி என்றாலும் எங்கு என்றாலும் ஒரு இடத்திலே அவர் தன்னுடைய குரலை வெளிப்படுத்தி போட்டு தான் வருவார் என்ற மாதிரி தான் நம்பக்கூடியதாக இருக்கிறது. இம்முறையும் இந்த தலைவர்களுடைய கருத்துக்களை எல்லாத்தையும் உள்வாங்கப்பட்டு இலங்கை அரசாங்கத்தின் மீது ஒரு கடுமையான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்படுமோ என்று கேட்டால் அது நிச்சயமாக நடக்காது. ஏனென்றால் இது புதிய அரசாங்கமாக இருக்கிறபடியால் அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை என்று நம்பக்கூடியதாக இருக்கிறது. இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல என்பிபி அல்லது ஏவிபி கட்சி சார்பில் அனுரகுமாரதிசநாயக்க தலைமையிலான ஜனாதிபதி தலைமையிலான ஒரு அரசாங்கம் நிறுவப்பட்டு இலங்கையில நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகளை உலகம் முழுக்க உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கும் என்றதை ஒரு மறுக்கிறதுக்கு முடியாது. அதே நேரத்தில் இந்த அரசாங்கம் ஒரு புதிய அரசாங்கமாக இருக்கிறதால் நிறைய கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. நிறைய வேலை திட்டங்களில் இப்ப வந்த ஒரு வருடத்துல நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது இந்த அரசாங்கம். ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள், கைதுகள், நிறைய விசாரணைகள் இது நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக பாதாள உலக கோஷ்டிகளுக்கு எதிராக சர்வதேச போலீசாருடன் உதவியோட கைது செய்யப்பட்டு கொண்டு வந்து இன்றைய சிறையில் அடைக்கப்பட்டு போட்டு அதை அவர்களுடைய விசாரணை நடந்து கொண்டிருக்குது. கைது நடவடிக்கைகள் அடுத்தடுத்ததாக அவர்களுடைய கூட்டாளிகளுடைய கையை கைது நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்குது. ஆயுத கலாச்சாரம் எக்கச்சக்கமாக பல்கி பெருகியிருக்கிறபடியால் அவர்களை கட்டுப்படுத்த வேண்டிய கடப்பாட்டிலே அரசாங்கமும் போலீசாரும் குற்ற புலனாய்வு துறையினரும் ஓடியாடி வேலை செய்து கொண்டிருக்கணும். அடுத்ததாக இராணுவத்தில் உள்ள ஒரு மூத்த அதிகாரியை கைது செய்யப்படும் என்று சொல்லி அரசாங்கத்திலிருந்து ஒரு தகவல் கொண்டு வந்தது. இவை கூட ஐநா மன்றத்தில் இந்த கருத்து கூட பிரதிபலிக்கும். அதே நேரத்தில் முன்ன நாள் போலீஸ் மா அதிபராக இருந்த தேசபந்து தென்னக்கோனை கைது செய்தது. இப்படி இப்படியான நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது ஐநா மன்றமும் சிந்திக்கக்கூடும். இந்த அரசாங்கம் எந்த பெரிய அதிகாரி என்றும் பார்க்காமலுக்கு உடனடியாக நியாயப்படி சில நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறபடியால் நாங்கள் இந்த முறை இந்த ஐநா மன்றத்தில் உள்ள தீர்மானத்திலே கொஞ்சம் ஒரு இடைவெளியை கொடுத்து ஒரு நெகிழ்வுத்தன்மையுடன் தான் இந்த இந்த முறையின் அமர்வை, இந்த அறுபதாவது அமர்வை கடந்து போக வேண்டும் என்றுதான் சர்வதேச நாடுகளாக இருக்கட்டும், ஐநா மன்றத்தில் அங்கம் வகிக்கிற நாடுகளாக இருக்கட்டும், அவர்கள் சிந்திப்பார்கள். எப்படி என்றாலும் இப்படி இப்படி ஒரு புதிய அரசாங்கம் வந்து ஒரு நல்ல நடவடிக்கைகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறபடியால் அவர்களுக்கு ஒரு அவகாசம், கால அவகாசம் கொடுக்கிறது சரிதான் என்று அவர்கள் கட்டாயம் நினைக்கக்கூடும். இந்த பிரச்சனை, இந்த கருத்துக்கள் எல்லாம் ஐநா மன்றத்தில் இலங்கைக்கான ஒரு புள்ளியை, கூடுதலான புள்ளியை கொடுத்து ஒரு நெகிழ்வுத்தன்மையுடன் இந்த ஆண்டு தீர்மானம் வெளியில வரும் என்று நம்பிக்கொண்டு நம்பிக்கொண்டிருந்தாலும் இலங்கை கேட்டுக்கொள்ளும் இலங்கை கேட்டுக்கொள்ள போறதாக இருக்கிறதா தான் ஒரு செய்திகள் வருகிறது. விஜித ஹேரத்து வெளிவிவகார அமைச்சர் மூலம் இலங்கை அரசாங்கம் ஐநா மன்றத்தை கேட்டுக்கொண்டதாகவும், இவ்வளவு இவ்வளவு நடவடிக்கைகள் நடக்கிறபடியால் எங்களுக்கு இரண்டு வருடங்கள், இரண்டு ஆண்டுகள் அவகாசம் வேணும் என்று கேட்டுக்கொண்டதாகவும் அதை ஏற்றுக்கொள்கிற மாதிரி தான் ஐநாவினுடைய ந- த- நகர்வுகள் சென்று கொண்டிருக்கிறதாகத்தான் சொல்லப்படுது. ஐநா மன்றத்தினுடைய கருத்து எப்படி இருந்தது என்றால், இப்படி இரண்டு ஆண்டுகள் கொடுக்கிறதா இருந்தாலும் அந்த இரண்டு ஆண்டுகளுக்கும் இலங்கை மீது எங்களுடைய கவனம், எங்களுடைய கண்காணிப்பு இருந்து கொண்டிருக்கும். முக்கியமாக செம்மணி புதகுழி விவகாரத்தை நா- நாங்கள் முற்று மு- நேருக்கு நேராக கவனிப்போம். அதே போல இன்னும் எங்காவது எலும்பு கூட்டு தொகுதிகள் அகழ்வுகள் இருந்தால் அதை பற்றியும் கவனம் எடுக்கப்படும், இந்த ஐநா மன்றம் கவனம் எடுக்கும் என்று சொல்லியும், மனித உரிமைகள் விவகாரத்திலேயும் நிறைய கவனங்களை இந்த அஹ், ஐநா மன்றம் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லியும், கூடுதலான நடவடிக்கைகளில் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் மன்றம் கண்காணிப்போட இருந்து கவனத்து கவனத்தில் எடுத்துக்கொண்டும் இருக்கும் என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆனபடியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரப்போற அடுத்த அமர்வு வரைக்கும் இந்த இலங்கைக்கு அவ்வளவு ஒரு நெருக்குவாரம் இல்லை. இந்த முறை ஒரு ரெண்டா ரெண்டு ஆண்டுகள் ஒரு நெகிழ்வு போக்கோடு ஒரு த- தாங்கள் காலதாமதத்தை வாங்கி கொண்டு இலங்கை சென்றுவிடும் என்று நம்பலாம். அடுத்ததாக நீங்கள் எல்லாரும் பார்த்த செய்திதான், முப்பத்தி ஒரு கையடக்க தொலைபேசிகள் இந்த பாதாள உலக குழுக்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இவைகள் அத்தனையும் புதிய தொழில்நுட்பத்தோட இயங்கக்கூடிய கைபேசிகள் இல்லை என்ற மாதிரி தெரியுது. பழைய பழைய கைபேசிகளாக இருக்கலாம். அவர்களிடமிருந்து தகவல்களை அஹ், வெளியில் எடுக்கிறதுக்கு ஒரு தொழில்நுட்ப ரீதியாக கண்டறிகிறதுக்கு நிறைய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறதாக குற்றப்புலனாய்வு துறையினர் சொல்லியிருக்கணும். இந்த உம், தொலைபேசிகளில் இருந்து யார் யாருடன் தொடர்புகள் ஏற்படுத்தி கொண்டார்கள் என்று பார்க்கும் பொழுது எத்தனை அரசியல்வாதிகள் இதுல மாட்டுப்பட போயினும் என்று தெரியல. இதே நேரத்தில் ஒரு தகவல் ஒன்று இன்றைக்கு ஒரு செய்தி என்று பார்த்தேன். இந்த தொ- தொலைபேசிகளினுடைய தகவல்களை பரிவர்த்தனைகளை கண்டுபிடிக்கும் பட்சத்தில் சில தமிழ் அரசியல்வாதிகளும் இதுல மாட்டுப்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. இதுல வந்து அரசியல் பிரமுகர்களாக இருந்த முன்னே இருந்த மந்திரிமார், எம்பிமார், அதோட ஜனாதிபதி வரைக்கும் இந்த தொடர்புகள், இந்த போர்னிலிருந்து தகவல்களை திரட்டும் பொழுது க- நிறைய திருட்டுக்கள், நிறைய குற்றச் செயல்கள் அம்பலமாகும் என்று சொல்லப்படுகிறது. சரி நண்பர்களே, இன்றைய செய்தியை இத்துடன் முடித்துக்கொண்டு இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெல் ஐக்கோனையும் அழுத்தி தொடருங்கள். அவருடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் Kooththadiveddai YouTube சேனலுக்கு ஒரு வளர்ச்சியை கொண்டு வரும் என்று நம்பிக்கொண்டு இன்னொரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியானது செய்வோம், மகிழ்ச்சியானதையை பற்றி சிந்திப்போம், மகிழ்ச்சியானது பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.